ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய கண்ணோட்டம் மற்றும் புறங்கூறாண்மை இந்த இரண்டு திருக்குறள் அதிகாரத்தில் உள்ள கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ரெண்டு அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறள் மற்றும் அதுக்கான பொருள் கண்டிப்பாக தெரியணும். ஸோ அதை முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்ற இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு இதுக்கான ரிவிஷன் வீடியோ லிங்க் ஆல்ரெடி நான் முடிச்சாச்சு. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. முதல்ல கண்ணோட்டம் அந்த அதிகாரம் பார்க்கலாம். கேள்விகள் பாருங்கள். இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த எப்பெரும் அழகை கொண்டவர்களால் கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது அப்படின்னா கண்ணோட்டம் அப்படின்ற அழகை கொண்டவர்கள் இருப்பதால். அடுத்தது, அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் வந்து யாருக்கு சுமையானவர்களாவர் அப்படின்னா இந்த பூமிக்கு சுமையானவர்களாவர். எவ்விரண்டு கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண் வந்து பாடலுடன் பொருந்தி வராத இசை போன்று நமக்கு பயன் தராதுன்னு வள்ளுவர் சொல்றாருன்னா அன்பும் இரக்க உணர்வும். அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்க செய்யாத எது வந்து நம்ம முகத்தில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருன்னா நம்முடைய கண். கருணை உள்ளம் இல்லாத கண்ணை வள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார் அப்படின்னா கருணம் இல் கருணை உள்ளம் இல்லாத கண் புண். ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் யாருக்கு ஒப்பானவர் அப்படின்னா மரத்திற்கு ஒப்பானவர். யார் வந்து வள்ளுவரால் கண்ணற்றோர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க அப்படின்னா மனதில் கருணையற்ற அனைவரும், கருணையற்றோர்கள் கண்ணற்றோர்கள் ஆவர். கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு எது உரிமையுடையதாகும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அவ்வாறு இருப்பவர்களுக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். நம்மை அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் எதை காட்டுவது ஒரு மிக உயர்ந்த பண்பு அப்படின்னா பொறுமையை காட்டுவது. யார் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சை கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். களிப்படைதல்னா மகிழ்ச்சி அடைதல். மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னா கருணை உள்ளம் கொண்டவர்கள், பண்பாடு உள்ளவர்கள். அடுத்தது இதில் உள்ள அணி பாருங்க. பன்னெண்ணாம் பாடற் கியைபின்றே கண்ணெண்ணாங் கண்ணோட்டம் இல்லாத கண். இதில் பயின்று வந்துள்ள அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. இதில் உள்ள சொற்பொருள் பண் இசை இயைபு பொருத்தம் எண்ணாம் என்ன பயன் கருமம் செயல் சிதையாமல் கெடாமல் வல்லார் வலிமையுடையவர் நஞ்சு விடம் விரும்பத்தக்க அன்பு செய்தல் கண்ணோட்டம் இரக்கம். அடுத்து புறங்கூறாமை இந்த அதிகாரம் பார்க்கலாம். இதுக்கும் பத்து திருக்குறள் மற்றும் அதுக்கான பொருளுக்கான ரிவிஷன் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை படிச்சுட்டு இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க.
அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி எதை கூறாமல் இருந்தால் அது வந்து அவங்களுக்கு நல்லது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்கன்னா, அவங்க நல்லவங்க, அறநெறியை போற்றாம் போற்றாமல் இருக்கட்டும், ஆனால் அவங்க எப்படி இருக்கணுமா? மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருக்க வேண்டும். ஒருவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அப்படின்றது எவ்வழியை புறக்கணித்து விட்டு அதற்கு மாறான காரியங்களை நம்ம செய்வதை விட கொடுமை அப்படின்னா அறவழியை புறக்கணித்து விட்டு. கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக எவ்வாறு நடப்பவர் உயிர் வாழ்வதை விட சாவது நன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருன்னா புறங்கூறி பொய்மையாக. எவற்றை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு என்கிறார் வள்ளுவர். அப்படின்னா நம்ம நமக்கு அதனால் வரப்போகக்கூடிய பின்விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நம்ம முன்னாடி இல்லாத ஒருத்தரை பற்றி குறை சொல்வது தவறுன்னு சொல்கிறாங்க. ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையை கொண்டே அவன் எந்த வழி நிற்க மாட்டான் அப்படின்றதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அப்படின்னா அவன் கண்டிப்பாக அறவழியில் இருக்க மாட்டான். எவன் மீது அவனது பழிச்செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளையே அவன் மீது கூற நேரிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்னா புறங்கூறி திரிபவன் மேலே. இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடும் அளவுக்கு எதை செய்து நண்பர்களை இழந்து விடுவார்கள் அப்படின்னா மற்றவர்களை பற்றி புறங்கூறியே தன்னுடைய நட்பையும் இழந்து விடுவார்கள். இவனை சுமப்பதும் அறமே என்று கருதி நிலம் வந்து சுமக்கிறது அப்படின்னு வள்ளுவர் யாரை சொல்றாரு அப்படின்னா நேரில் இல்லாத ஒருத்தரை பற்றி பழி சொல் சொல்லக்கூடிய ஒருத்தனுடைய உடலை பற்றி சொல்றாரு. பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களே ஆனால் எது வந்து அழிந்து போகும்? புறங்கூறும் பழக்கமும் அழிந்து போகும். இதில் உள்ள சொற்பொருள் பாருங்க. தேற்றாதார் அறியாதவர், துண்ணியார் நெருங்கிய நண்பர், ஏதிலார் அயலார், பொறை பாரம். இதுதான் நமக்கு கண்ணோட்டம் மற்றும் புறங்கூறாண்மை இரண்டு அதிகாரத்தில் உள்ள கேள்விகள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.